திருக்கடையூராலய அபிராமி பட்டருக்கு அதிசயம் நடந்தது. அதுபோல் மார்க்கண்டேயருக்கு என்றும் பதினாறு என்ற வரம் பெற்று தந்த திருத்தலம். அபிராமி அந்தாதி என்பது ஆதியும் அந்தமும் ஒன்றாக அமைந்துள்ளது சிறப்பு. நாம் அபிராமி அந்தாதியின் இரண்டாவது பாடலை பற்றி பார்ப்போம். பிரிந்தவர் சேர்ந்தால் கொஞ்சம் நிம்மதி, பேச மறந்தால் அதுதான் தெய்வத்தின் சந்நிதி. மனித வாழ்க்கையில் பிரிவு என்பது நம் அனைவருக்குமே நடந்திருக்கும். பிரிந்திருப்பவர்கள் சேர்வது நம்மில் பலருக்கு கேள்விக்குறியாக நின்றிருக்கும். அப்படி பிரிந்தவர்கள் ஒன்று சேர அபிராமி அந்தாதியின் இரண்டாவது பாடல் அருமருந்தாய் உள்ளது. பிரிந்தவர் ஒன்று சேர.
துணையும் தொழு தெய்வமும் பெற்ற தாயும் ஸ்ருதிகளின் பனையும் கொழுந்தும் பதிகொண்ட வேரும் பனிமலர் பூங்கணையும் கருப்பு சிலையும் என் பாசாங்குசமும் கையில் அணையும் திரிபுர சுந்தரியாவது அறிந்தனமே.
துணையும் தொழும் தெய்வமும் பெற்ற தாயும் சுருதிகளின் பனையும் கொழுந்தும் பதி கொண்ட வேரும் பனிமலர் பூங்கணையும் கரும்புச் சிலையும் மென் பாசாங்குசமும் கையில் அணையும் திரிபுர சுந்தரியாவது அறிந்தனமே. விளக்கம்: அபிராமி அன்னையை நான் அறிந்து கொண்டேன். அவளே எனக்கு துணையாகவும் தொழுகின்ற தெய்வமாகவும் பெற்ற தாயாகவும் விளங்குகின்றாள். வேதங்களின் தொழிலாகவும் அவற்றின் கிளைகளாகவும் வேராகவும் நிலை பெற்று இருக்கிறாள். அவள் கையிலே குளிர்ந்த மலர் அம்பும் கரும்பு வில்லும் மெல்லிய பாசமும் அங்குசமும் கொண்டு விளங்குகின்றாள். அந்த திரிபுர சுந்தரியே எனக்கு துணை என்று அபிராமி பட்டர் பாடுகிறார்.